தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான கூட்டு நடவடிக்கை குழுவின் அடுத்த கூட்டம் ஹைதராபாத்தில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் தொடர்பான தகவல்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் ரமேஷ். ரமேஷ், வணக்கம். இன்று நடைபெற்ற கூட்டத்தில் என்னென்ன முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது? விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில கூட்டு நடவடிக்கை குழு ஆலோசனை கூட்டம் இன்றைக்கு சென்னையில நடந்தது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் கேரளா, தெலுங்கானா, பஞ்சாப் மாநில முதலமைச்சர்களும் கர்நாடக துணை முதலமைச்சர் TK Sivakumar, அதே போல 7 மாநிலங்களைச் சேர்ந்த 20க்கும் மேற்பட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் பங்கேற்றிருந்தாங்க. கூட்டத்தின் தொடக்கத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மத்திய அரசு திட்டமிட்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பால தென் மாநிலங்கள், அதே மாதிரி ஒடிசா, மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்கள் எந்த மாதிரியான பாதிப்புகளை சந்திக்கும் அப்படின்னு பவர் பாயிண்ட் மூலமாக விளக்கம் அளிச்சாரு. அப்புறம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் இன்றைய கூட்டத்தில் பேசினாரு. முதலமைச்சர் பேசும்போது தென் மாநிலங்கள் மட்டுமில்லாம ஒடிசா, மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களும் இந்த தொகுதி மறுசீரமைப்பு விஷயத்தால கடுமையாக பாதிக்கப்படும் ஆபத்தை எதிர்நோக்கி நாம இருக்கிறோம். எனவே இந்த தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தை 7 மாநிலங்கள் ஒன்றிணைந்து நாம் எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்றைய கூட்டத்தில் பேசியிருந்தாரு. அதே மாதிரி இந்த தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தை அடுத்த கட்டமா அரசியல் ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் எதிர்கொள்வதற்காக ஒரு சட்ட வல்லுநர்கள் குழு என்பது அமைக்கப்படும் அப்படிங்கிற ஒரு தகவலையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்றைய கூட்டத்தின் போது தெரிவிச்சிருந்தாரு. 7 மாநிலத்தை சேர்ந்த 20க்கும் மேற்பட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே தங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணாங்க. குறிப்பா கேரளா இந்த தொகுதி மறுசீரமைப்பால எப்படி பாதிக்கப்படும் அப்படின்னு கேரளா முதலமைச்சர் பேசினாரு. அதே மாதிரி தெலுங்கானா, கர்நாடகா, ஆந்திராவை சேர்ந்த அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் தங்களுடைய மாநிலங்கள் எவ்வாறு பாதிக்கப்படும் அப்படிங்கிற தகவலை எல்லாமே பரிமாற்றம் செஞ்சிருந்தாங்க. இறுதியாக இந்த கூட்டத்தில் தீர்மானம் அப்படிங்கிறது நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானத்துல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எந்த ஒரு ஆலோசனையுமே மாநில அரசிடம் மேற்கொள்ளாம மத்திய அரசு தொகுதியை மறுசீரமைக்கக்கூடிய முடிவுல இருக்கிறாங்க. இந்த விஷயம் கவலை அளிக்கிறது அப்படிங்கிற ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. அதே மாதிரி அடுத்த 25 ஆண்டுகளுக்கு இந்த தொகுதி மறுசீரமைக்கக்கூடிய முடிவை ஒத்தி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானமும் இன்றைய ஆலோசனை கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. மூன்றாவதாக இன்றைக்கு கூட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய 7 மாநிலங்களை சேர்ந்த அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே ஒருங்கிணைந்து பிரதமர் நரேந்திர மோடியை சந்திச்சு கடிதம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானமும் இன்றைய கூட்டத்தில் முன்மொழியப்பட்டது. இப்படியாக இந்த கூட்டத்தில் தீர்மானங்கள் எல்லாமே முன்மொழியப்பட்ட நிலையில இந்த அடுத்த கட்ட கூட்டம் அப்படிங்கிறது ஹைதராபாத்தில் நடக்கும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிச்சிருக்காரு. எனவே முதல் கூட்டம் சென்னையில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல அடுத்த கூட்டம் தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் நடக்கும் அப்படிங்கிற ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் என்பதும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் நடக்கக்கூடிய ஆலோசனை கூட்டத்தில் மற்ற மாநிலத்தை சேர்ந்த கூடுதலாக சில கட்சிகளும் பங்கேற்பாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்படியாக தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பாக சென்னையில் நடத்தப்பட்ட இந்த 7 மாநிலங்களை சேர்ந்த அரசியல் கட்சி தலைவர்களின் ஆலோசனை கூட்டம் அப்படிங்கிறது தேசிய அரசியல்ல அதிகம் கவனம் பெற்றிருக்கிறது.
நன்றி ரமேஷ், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.